Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடன் இருப்பவர்களை நீ திருத்தி விடலாம், தவறை தடுக்கலாம் என்று நீ அறிவுரை கூறுகிறாய். ஆனால் அவர்களோ ஏற்பவர்களாகவோ இல்லை. உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். வேப்ப மரத்தின் இருக்கும் அனைத்து பாகங்களும் கசக்கத்தான் செய்யும். அதில் இருக்கும் இலை, வேர் அனைத்தும் கசக்கும். அதன் தன்மையை நீ மாற்ற முடியுமா? அதுபோலத்தான் இப்படிப்பட்ட குணம் படைத்தவர்களை மாற்றவே முடியாது. கண்ணே, மற்றவர்களை மாற்றப் போகிறேன் என்று உன் பாடத்தையும் உன் நேரத்தையும் வீணடிக்கிறாய் குழந்தையே. அவரவர் தவறை அவரவரே உணர வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுடைய குணம் மாறும். நான் சொல்வதுதான் சரி என்று செய்யும் பொழுது மற்றவர்களால் எப்படி மாற்ற முடியும்? மற்றவர்களுக்கு நல்லது செய்யலாம் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அவர்களோ உன்னை ஏற்பதாக கூட இல்லை. உன்னை மதிக்கும் இடத்தில், உன் பேச்சை கேட்கும் இடத்தில் மட்டும் நீ பேசு. உன்னை உதாசீனப்படுத்தும் இடத்தில் நீ பேசாதே குழந்தையே. பேசும் வார்த்தையை விட பேசாத வார்த்தைக்குத்தான் மதிப்பு அதிகம். எப்பொழுதும் தேவையான இடத்தில் மட்டும் நீ பேசு. உன் வார்த்தைக்கு மதிப்பு இல்லாத இடத்தில் நீ பேசாதே குழந்தையே. அவர்களே தான் தவறை உணர்ந்து உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பார்கள். எல்லா விஷயத்திற்கும் நீ வீணாக கவலைப்படாதே. வாழ்க்கையில் விரக்தி அடைந்து விடுவாய். எதையும் லேசாக எடுத்துக்கொள். நீ அமைதியாக இருந்து அவர்களே திரும்பி அடிபட்டு உன்னிடம் வருவார்கள். அப்பொழுதுதான் உன் அருமை தெரியும். அதுவரை நீ என்ன சொல்கிறாய், நான் என்ன கேட்க வேண்டும் என்றுதான் அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் எல்லாம் அனுபவத்தில் திருந்துபவர்கள். ஆனால் அதனால் நீ அமைதியாக இரு. அதைத்தான் நான் பார்த்து கொள்கிறேன். இதை பேசியே உன் வாழ்க்கையில் நிம்மதியை இழந்து விடாதே குழந்தையே. உன்னை உதாசீனம் செய்துவிட்டு போன உன் உறவு, உன் பேச்சை தவிர்த்துவிட்டு போன உன் உறவு உன் அருமை தேடி உன்னிடம் வருவார். இப்பொழுது அவர் என்ன நிலையில் இருக்கிறார் என்று தெரியுமா? சொல்கிறேன் கேள். அன்பை மதிக்காமல் உன்னை உதறிவிட்டு சென்ற உன் உறவு அன்பிற்காக அலையும் நேரம் வந்துவிட்டது. எனக்காக யாரும் இல்லையே, என் மீது அக்கறை காட்ட யாரும் இல்லையே என்று தவித்து கொண்டிருக்கும் உன் துணை இப்பொழுது உன் பெருமை அருமை எல்லாம் தெரிந்து அடிபட்டு விட்டார்.
கூடிய விரைவில் உன்னை தேடியும் அவர் வருவார். இந்த அனுபவத்தை கொடுத்ததும் நான் தான். நீ கலங்காதே, கண்ணீர் விடாதே. உன் கண்ணீரை துடைத்துக்கொள். உன் சாயப்பாவாகிய நான் உன்னோடு இருக்கிறேன். உன் அருமை புரிந்துவிட்டது. அன்பிற்காக அலையும் மனமாய் உன் துணை மாறிவிட்டார். கூடிய விரைவில் உன் அன்பை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. நீ கலங்காமல் தைரியமாக இரு. அவர் உன்னுடனே வந்து உன்னுடனே வாழப்போகிறார். உன்னுடனே வந்து விடுவார். இனி உன்னை பிரிந்து அவர் இருக்க மாட்டார். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.